Hello guys, Bigg Boss 9 Tamil ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இந்த முறை பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட்டு, இதுக்கு முன்னாடி இந்த பிபிக்கும் இந்த பிபிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? லாஸ்ட் பிபி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நிறைய மிஸ் ஆயிருந்தது. அது இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லிஸ்டெல்லாம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நாமளும் சில கிராஸ் செக் பண்ணும்போது இவங்கெல்லாம் வராங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. பட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லாத லிஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக ஏகப்பட்ட லிஸ்ட்டு வெளில வந்தாலும் இவங்க தான் இந்த முறை BB9க்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் BB9க்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே யாரெல்லாம் குக் வித் கோமாளியோட ஃபேன்ஸாக இருக்கீங்களோ அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சின்ன திரை நடிகை நட்சத்ரா. ஸோ அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் நட்சத்ரா? அவங்க வந்து ஒரு நடன கலைஞராக இருக்கிறாங்க, சமையல் கலைஞர், சின்ன திரையில் வந்து பார்த்திங்கன்னா நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வரப்போகிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜன்முனி டோலி. இது யார் டோலி அப்படின்னு உங்களுக்கு தெரியுதா? குக் வித் கோமாளியில் வந்து பார்த்திங்கன்னா கோமாளியாக கொஞ்ச நாள் வந்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா ஜன்முனி டோலி. ஸோ அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொண்டு வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இது உள்ளே வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி வந்து சுனிதா வந்துருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுனிதாவும் உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. சுனிதா நிறைய ஃபன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் வந்து நிறைய மிஸ் ஆயிடுச்சு. சுனிதாவுக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கோவப்பட்டு அது வேறு மாதிரி போயிடுச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுலாம் உங்களுக்குலாம் தெரியும். ஸோ வெளியில் ஃபன் பண்ண மாதிரி இதில் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். அடுத்தது வந்து பாக்கியலட்சுமி, உங்களுக்கு எல்லாருமே தெரியும். பாக்கியலட்சுமி திரைப்படம் வந்து பாக்கியலட்சுமி நாடகம் வந்து ஒரு திரைப்படத்தை விட ஒரு மிகப்பெரிய அளவில் எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது. அதில் நேஹா உள்ளே வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. நேஹா வந்து இதில் கொண்டு வரதுக்கு வந்து ஏற்கனவே முயற்சி நடந்தது. பட் ஆனால் லாஸ்ட் டைம் இல்லை, இப்போ இந்த முறை வராங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. Music director Srikanth Deva. Music director Srikanth Deva என்ன திடீர்னு உள்ளே வராரு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் இவரோட நேம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட் இயரே வந்து ஸ்ரீகாந்த் தேவா வர வேண்டியது. ஸ்ரீகாந்த் தேவா வருவார், சரி உள்ளே வந்து ஃபன் பண்ணுவார், எங்களால் டைம் பாஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய காமெடிலாம் பண்ணுவார். ஆள் பார்க்குறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஆளாக இருப்பார் அப்படின்னு தான் தோணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமான ரொம்ப ஜாலியான பர்சன் தான். நிறைய கானா சாங்ஸ்லாம் உள்ளே பாடுவார். ஸோ அவர் நல்லா உள்ள ஃபன்னாக இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் உள்ளே கொண்டு வராங்க. எப்பவுமே ஒரு சிங்கர் உள்ளே வருவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த முறையும். அப்புறம் சின்ன திரை நடிகர் புவியரசு, ஸோ இவரையும் உள்ளே கொண்டு வராங்க. புவியரசு வந்து லாஸ்ட் இயர் இவரும் லாஸ்ட் டைம் வர வேண்டியது, ஒரு சில ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா புவியரசு வந்து வரலை. ஸோ இந்த முறை வந்து புவியரசை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் உமர், ஆக்டர் உமர் வராரு. அப்புறமா நடிகர் பாட்டினி குமார் வராரு. ஸோ இவங்க எல்லாருமே வராங்க. உங்களுக்கு ரோஷன் தெரியும்னு நினைக்கிறேன். ரோஷன் ஹார்ட் பீட் வெப் சீரிஸை வந்து நடிச்சிருக்காரு. எவ்வளோ பேர் வெப் சீரிஸை பார்த்தீங்க, ஹார்ட் பீட் வெப் சீரிஸை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு. இந்த ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மாறி மாறி வருவாங்க. ஆக்சுவலாக வந்து இது ஆர்டர் படி வரல. ஃபஸ்ட்டு ஆர்டர் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு ஆர்டரில் வந்து சில செலிப்ரிட்டிஸ்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சின்ன திரை செலிப்ரிட்டிஸு. இன்னொரு ஆர்டரில் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ஆர்ஐ இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஒரு செலிப்ரிட்டிஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வரப்போகிறாங்க. ஒரு முக்கியமான நடிகை கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருக்குது. பட் ஆனால் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்த முறை என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போனால் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த முறை Vijay Sethupathy இருக்கிறதுனால அதே மாதிரி சில விஷயங்கள் மாற்றி அமைக்கப்படும். இந்த முறை Vijay Sethupathy க்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க. யாரெல்லாம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிபிக்குள்ளே வந்து தனியாக தெரியுறாங்க, நாங்கள் இதை பண்ண மாட்டோம் அதை பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா இந்த முறை லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி நாங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டோம் சார், நீங்களே ஃபுல்லாக எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சில பேருக்கெல்லாம் நம்ம விட்டு கொடுத்துட்டோம். விட்டு கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நியூட்ரலாக இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பயாஸாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விலாம் வந்தது. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம், நீங்கள் நீங்களாக இருந்துக்குங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து இறங்கி பண்ண போகிறாரு. ஸோ இந்த முறை வந்து பிபி வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எனக்கு வந்து நிஜமாகவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனால் கண்டிப்பாக உள்ளே கொஞ்சம் பரபரப்பாக போகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ 5 நம்ம எல்லாருமே அக்டோபர் 5 வந்து எல்லோரும் மீட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து இன்னும் வேறு யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பேக் டு பேக் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சீசன் 1லேருந்து நம்மளை யார் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.